நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு தானம் சொல்லித்தரேன், மிக உயர்ந்த தானம். இது எதற்காக செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டது உங்கள் ஜாதகத்தில் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை பண்ணுங்கள். இதில் மொழி பேதம் ஜாதி எதுவுமே கிடையாது. இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா கை மேலே பலன் உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். நான் ஜோதிடத்தில் உங்களுக்கு தெரியுமே, நான் தான் முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கேன். நிறைய பேருக்கு இந்த பரிகாரங்கள் சொல்லி ஜெயிச்சிருக்கோம். சான்ஸ்கிரிட்டில் இதுக்கு வந்து கிருதக்கம்பளின்னு பேர். ரொம்ப உயர்ந்த நேரத்தில் கஷ்டமான ஒரு கிரிட்டிக்கல் மூமெண்ட்டில் வந்து இதை நாங்கள் சொல்லுவோம். அதாவது ஒரு வயதானவர் ஆப்ரேஷனுக்கு போக முடியல, அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணால் பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க. அதே மாதிரி சில பேராமீட்டர் சரியில்லை, ஆப்ரேஷன் பண்ண முடியாது, லாங்குவிட்டி வேணும் அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரம் செய்கிறது மிக உயர்ந்த பரிகாரம். கருப்பு இல்லைன்னா நீல கலர் கம்பளி வாங்கிக்கோங்க. ஒரு டபுள் பெட்ஷீட் கம்பளி, சிங்கிள் பெட்ஷீட் வேணாம். வாங்குறது வாங்குறீங்க, கொடுக்கறது கொடுக்குறீங்க, நல்ல பொருளாக கொடுங்க. அதை வாங்கிட்டு அவங்க ஒரு நாள் ராத்திரி தலைக்கு வச்சு படுத்து தூங்க சொல்லுங்கள். யாருக்கு நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் அப்பாவோ உங்கள் அம்மாவோ உங்கள் அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ யாரோ, அவங்க ஒரு நாள் இரவு வந்து தலைக்கு வச்சு படுத்து சொல்லு, கவரோடு வச்சு படுத்துக்க சொல்லுங்கள். அதை உபயோகிக்க வேண்டாம். உபயோகித்து கொடுக்கறது மகா பாவம். அதை தலைக்கு வச்சு படுத்து தூங்க சொல்லுங்கள். மறுநாள் காலையில் அதை எடுத்துகிட்டு போயிட்டு அம்மன் கோவிலில் ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு அவங்க பேரை சொல்லி குங்கும அர்ச்சனை பண்ணிங்க. யாருக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணணுமோ அவங்களுடைய பேரை சொல்லி குங்கும அர்ச்சனை பண்ணிக்கிட்டு நீங்கள் வெளியே வரும்போது நீங்கள் யாரையும் தேடி போக வேண்டாம். உங்களை தேடி எத்தனை கம்பளி உங்கள்கிட்ட இருக்கோ அத்தனை பேர் காத்துட்ருப்பாங்க. அத்தனை கம்பளியும் நீங்கள் தானம் பண்ணலாம். உங்களுக்கு வசதி இருந்தது ரெண்டு கம்பளி கொடுங்க. கொஞ்சம் இன்னும் வசதியாக இருந்தது மூணு, அஞ்சு, பதினோரு கம்பளி தாராளமாக கொடுங்க. இந்த கம்பளி கொடுக்க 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 அதில் ஒவ்வொரு இழை இருக்குது இல்லைங்களா, அந்த ஒரு இழைக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். அந்த நோயினுடைய தாக்கத்திலிருந்து, நோயினுடைய வீரியத்திலிருந்து அது முதல்ல கட்டுப்படும், மருந்துக்கு கட்டுப்படும். டாக்டர் வந்து ஏதோ ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறவர் வந்து சரி இனிமேல் நம்ம மருந்தில் ட்ரை பண்ணுவோம், ஏஜ் ஃபேக்டர் சார் பண்ண முடியாது, ஆப்ரேஷன் பண்ண முடியாது, ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணால் அந்த அளவுக்கு தாங்கக்கூடிய அளவுக்கு உடம்பு இல்லைன்னு சொல்கிறவங்க எல்லாம் இதை பண்ணி பாருங்கள், அற்புதமான பலன் கை மேலே கிடைக்கும். என்ன SUBSCRIBE பண்ணிட்டீங்களா? ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் நான் உங்களுக்கு நிறைய சொல்லித்தரேன், நிறைய பேசுவோம்.